யாழ் மல்லாகத்தை பிறப்பிடமாகவும் ஐக்கிய அமெரிக்கா நியூயார்க்கை வதிவிடமாகவும் கொண்ட குணரத்தினம் ஆசை அவர்கள் நான்கு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமையன்று காலமானார். அன்னார் ஆசை சின்னம்மா தம்பதிகளின் அன்பு மகனும் செல்லத்துரை ராசம்மா தம்பதிகளின் அன்பு மருமகனும் தையல்நாயகி அவர்களின் அன்பு கணவரும் பொன்னுத்துரை அன்னம்மா பரமேஸ்வரி ஆகியோரின் அன்பு சகோதரரும் குணாளினி கிர்ஷானி ஆகியோரின் அன்பு தந்தையும் தையல் நாயகியின் சகோதரர்களின் அன்பு மைத்துனரும் ஹங்கா கொட்பிரி ஆகியோரின் அன்பு மாமனாரும் சாயீசா சயூரிகா ஆகியோரின் அன்பு பேரனும் பலரின் சித்தப்பாவும் பெரியப்பாவும் மாமாவும் பேரனும் பூட்டனும் மருமக்கள் குடும்பத்தாரின் சம்மந்தியும் பேரப்பிள்ளைகளின் பேரனும் பலரின் உற்ற நண்பனும் ஆசானும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரின் இறுதிக்கிரியைகள் பற்றிய முழுமையான விவரம் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷனை பார்வையிடவும்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.